என்னுடைய கதை ஒரு சிறிய ஊரிலிருந்து துவங்கியது. பிறகு நான் அதில் புதிய அத்தியாயங்களை சேர்த்து வந்தேன். அதாவது சீமா அக்கா வீட்டிலேயே சொந்த பேக்கரி ஆரம்பிச்ச மாதிரி. பிறகு என்னோட கதையில ஒரு புதிய திருப்பம் ஏற்பட்டது. ஜீத்து அண்ணனை போல உற்பத்தியுடன் இப்போ விநியோகமும் சேர்ந்துருச்சு. அப்புறம் என்னோட கதையில ஒரு பெரிய அத்தியாயம் சேர்ந்தது, திஷாவையும் சாகரையும் போல. ஆனா என்னோட பயணத்துல கஷ்டங்களும் வந்தது. இருந்தாலும் முயற்சி செஞ்சேன். தொடர்ந்து விடாமுயற்சி செஞ்சு என்னோட கதையை நான் மாத்தினேன். நீங்களும் தொடர்ந்து விடாமுயற்சி செய்யுங்க. கோடிக்கணக்கான இந்தியர்களை போல உங்க கதையை மாத்துங்க. Aditya Birla Finance அளிக்கும் சுலபமான லோன் உதவியுடன். Aditya Birla Finance, இப்போது கதை மாறும்.